அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. திக்கற்று நிற்பது போல் தவிக்கிறாயா? வெளியில் சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறாயா? இந்த ஒரு வார்த்தையை சொல், உன் பிரச்சனை தீரும். வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் எப்போதெல்லாம் உங்கள் மனம் சோர்வடைகிறதோ, எப்போதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையால் மனதிற்குள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, எப்போதெல்லாம் யாருமே உதவி செய்ய எனக்கு இல்லையே என்று வேதனைப்படுகிறீர்களோ, அந்த நேரத்தில் மனமுருகி மனதார அந்த இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. கலியுக தெய்வமாம் வாராகி தேவியை இல்லம் தோறும் தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ரெண்டே தாங்க, பணம், மனம். இது ரெண்டும் தான் ஒரு குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கும் ஒரு குடும்பத்தை கஷ்ட நிலை கொண்டு போறதுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. இது ரெண்டையுமே சரி பண்ணக்கூடிய ஒவ்வொரு சூட்சமங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்யறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். அது மாதிரி உங்க தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்க பரிகாரம் செய்துக்க விரும்பினாலும் சரி, இல்லைங்க எனக்கு ஆலோசனை கொடுங்க, ஆலோசனை மூலமா என்னுடைய பிரச்சனைகளை சரி செய்துக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் தெளிவான விளக்கம் கொடுக்கறேன். எந்த சேனல்லையுமே வந்து போடக்கூடிய பதிவுகளை சந்தேகம் இருந்தா கேளுங்கன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு அரைக்குறையா நிறுத்தக்கூடாது. ஆனா ஒரு சிலர் செய்யற தப்பு என்னன்னா, ஒரே விஷயத்தையே திரும்பி திரும்பி கேட்பாங்க. பூஜையில வச்சிருக்கேன் இதை என்ன செய்யட்டும், நிலைவாசல்ல வச்சிருக்கேன் இதை என்ன செய்யட்டும். ஒவ்வொரு பதிவுலையுமே இறுதியில நான் சொல்றேன், பூஜையில வைக்கக்கூடியதை தானமா கொடுத்துருங்க, நிலைவாசல்ல வைக்கக்கூடியதை தானமா கொடுங்க, அது மாதிரி சமைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து தாராளமா சமைச்சுக்கலாம். கண் திருஷ்டி விஷயங்களை மட்டும் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, நீங்களும் உபயோகிக்க கூடாது, கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தணும்னு ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். அதை மட்டும் திருப்பி திருப்பி கேட்காதீங்க. அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா கேளுங்க, தவறு கிடையாது. ஆனா ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் கேட்காதீங்க. மற்றபடி கண்டிப்பா நீங்க கேட்கிற எல்லா விஷயத்துக்கும் நான் பதில் கொடுப்பேங்க. இந்த பிரச்சனையில இருக்கிறேங்க, நான் தொழில் வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல என்னால கோவப்பட முடியல, வெளியிலேயே சொல்ல முடியல, வருமானம் இல்லை, கோபம் வருது, அப்ப வெளிக்காட்ட கூட முடியாத ஒரு இடத்துல சூழ்நிலையில நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேங்கிறவங்களாம் அந்த நேரத்துல மனதார மனம் உருகி அதே இடத்திலே அமர்ந்து கண்களையும் மூடிக்கோங்க, உங்க இரண்டு கைகளையும் மூடிக்கோங்க, திறந்து வைக்க வேண்டாம், மூடிக்கோங்க. மூடிட்டு வார்த்தாளியே வார்த்தாளியே அப்படின்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி உடன் வரும் தெய்வம் வாராகிதான். கலியுகத்துல கண் கண்ட தெய்வமா வாராகிய வார்த்தாளியே அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கறத யார் மூலமாவது நிச்சயமாக சொல்ல வைப்பார் வாராகி. வார்த்தாளியே அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்களை சுத்தி நேர்மறை ஆற்றல் பெருக ஆரம்பிக்கும். ஒரு முறையா, ரெண்டு முறையா, மூன்று முறையா எண்ணிக்கையே கிடையாதுங்க. எத்தனை தடவை உங்களுக்கு தாயை கூப்பிடணும்னு தோணுதோ அத்தனை தடவை கூப்பிடுங்க. கூப்பிட்ட குரலுக்கு உங்கள் பிரச்சனையை நிச்சயம் தீர்த்து வைப்பார் வாராகி. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.